இதே ஈட்டி பட ஷூட்டிங்கு இந்த நுங்கம்பாக்கத்தில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஷூட்டிங்கு. ஒருத்தர் ஒரு ஒரு சேட்டு ஒருத்தர் வடநாட்டுக்காரர் நின்றுட்டு இருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் இறங்கி போகிறோம். இவர் வந்து கொஞ்சம் போய் என்னென்னு பேசி பேசுங்க அந்த ஆள்கிட்ட, எந்த ஃப்ளோரில் ஷூட்டிங் நடக்குது. ஏன் விஜய் நீங்கள் பேச மாட்டேங்கிறாரு? இல்லை அந்த ஆளுக்கு மூஞ்சியை பார்த்து இங்கிலீஷ் தான் தெரிகிற மாதிரி இருக்குது, நீங்கள் போய் பேசுங்க. இப்போ எனக்கு நல்லா இங்கிலீஷ் தெரியும்னு யாராச்சும் உங்கள்கிட்ட சொன்னாங்களா? ரெண்டு பேரும் ஒரே கேஸ் தான். நீங்கள் மதுரையிலேருந்து வந்தீங்க, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வந்தோம், அவ்வளோதான். ஏதோ கொஞ்சம் கூட குறைச்சலா இருக்கு, நம்மளால அப்படியெல்லாம் சமாளிக்க முடியாது. சரத்து பேசினார் இந்த மீம்ஸ் போடுறவங்களை பற்றி, அவங்களோடங்க பொடி பசங்க, அவங்களெல்லாம் ஒரு பொருட்டை எடுத்துட்டு பேச. உண்மையில சொல்கிறேன், ஏய் நீ மீம்ஸ் போடையில எங்கள் ஆளுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாதுங்கிற வச்சு நீ மீம்ஸ் போடுற. நான் கேட்குறேன் எதுக்கு தெரியணும்னு கேட்குறேன். தமிழ் தெரியுமில்ல? ஹாலிவுட்டில் நடிக்கிறாங்களே, இங்கிலீஷ் படத்தில் நடிக்கிறாங்களே வெள்ளைக்காரன் நடிகர்கள், அவங்களுக்கு தமிழ் தெரியுமா? உனக்கு தமிழ் தெரியாது, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவ்வளவுதான். ஷாருக் கானுக்கு சல்மான் கானுக்கு தமிழ் தெரியுமா? தப்பு இல்ல, அவங்க ஹிந்தி படத்தில் நடிக்கிறாங்க. ஷாருக் கானுக்கு சல்மான் கானுக்கு தமிழ் தெரியாது, எனக்கு விஜய்க்கு ஹிந்தி தெரியாது, தான் இங்கிலீஷ் தெரியாது, அவ்வளவுதான் என் மேட்ரு. இதை போய் ஒரு குறையா சொல்றிய? மக்களுக்கு என்ன செய்யறாருங்கிறத முக்கியம், அது என்ன மொழி பேசி செய்யறாருங்கிறது அவசியம் இல்லை.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம்.